தமிழ்நாட்டின் கடன் நிலையை உத்தரப்பிரதேசத்துடன் ஒப்பிட்டு பேசியும் விஜயுடன் ரகசியமாக சந்தித்தது போன்ற திமுக கூட்டணிக்குள் சர்ச்சையை கிளப்பி வந்த காங்கிரஸ் நிபுணர் மற்றும் தரவு பகுப்பாய்வு குழு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி த.வெ.க தலைவர் விஜயை சந்தித்தது உண்மைதான் என்று தெரிவித்திருக்கிறார். அது தனது தனிப்பட்ட சந்திப்பு என்றும் தனக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர் என்ற அடையாளம் தவிர வேறு பல சொந்த அடையாளங்களும் இருப்பதாகவும் விஜய் இப்போது ஒரு அரசியல் சக்தியாக வளர்ந்துவிட்டார் என்றும் பிரவீன் சக்கரவர்த்தி தெரிவித்திருக்கிறார்.
இப்போ விஜயுடனான உங்களோட சந்திப்பு வந்து முழு அரசியலாக்கப்பட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கு. பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் பேசியிருக்கலாம், சினிமா ரிலேட்டடான ஈவெண்ட்ஸ்லேயே நிறைய நீங்கள் இருக்கீங்க, அது சம்பந்தமான விஷயங்கள் கூட பேசியிருக்கலாம். ஆனால் அரசியலாக்கப்படுவது தொடர்பாக உங்களோட கருத்து?
சினிமாவில் நான் இல்லைப்பா, முதல்ல அது வந்து கொஞ்சம் தெளிவுபடு தெளிவுபடுத்திடுறேன் நான். சினிமாவில் நான் இல்லை, விஜயை சந்தித்தேன், அவ்வளவுதான். அதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியல, சொல்ல விரும்பலை.
விஜயுடன் சந்திப்பு எந்த மாதிரியான சந்திப்பு இருக்கு?
ஒரு ரெண்டு பேர் சந்திக்க கூடாதாங்கப்பா? ஆ,
இல்ல, காங்கிரஸ் கட்சியில பொறுப்புல இருந்துட்டு சந்திக்கும் போது அந்த கேள்வி வரும்.
நான் அது பிரவீன் சக்கரவர்த்தி வெறும் காங்கிரஸ் கட்சி இது ஒன்று தானா, ஐடென்டிட்டி ஒன்று தானா? மற்ற ஐடென்டிட்டி நிறைய இருக்குது இல்லையா? நான் தனிப்பட்ட முறையில் சந்திக்கலாம் இல்லையா? சந்திக்க சந்திக்கிறதுல என்ன பெரிய பெரிய பிரச்சனை? நான் டெல்லியில் நிறைய பேரை சந்திக்கிறேன். அதே மாதிரி யாரும் இந்த மாதிரி கேள்வி கேட்கறதே கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய கேள்வி கேட்குறீங்க?
விஜய்ஸ் பார்ட்டிஸோட ரோல் எந்த அளவுக்கு இருக்கும் சார் இந்த election ல? உங்களோட ப்ரிடிக்ஷன், பீயிங் பொலிட்டிஷியன்.
சி ப்ரெடிக்ஷன்லாம் தேவையில்லை. என்ன கிளத்துல என்ன சூழ்நிலைன்னு நீங்களே பார்க்கலாம், எல்லாருக்கும் தெரியுது. அவர் ஒரு ஒரு உற்சாகமாக மக்கள் வராங்க அவங்களோட அவரோட இதுக்கு ரேலிக்கு. அதெல்லாம் அது வந்து ரொம்ப வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியுது. அதில் ஒன்றும் பெரிய சந்தேகமே கிடையாது யாருக்கும். அது ஓட்டாக மாறுமா மாறாதா அதெல்லாம் கூட ஒரு கேள்விகள் எழுப்பப்படுறது. ஆனால் வராங்க. ஆனால் ஏன்னா மக்களுக்கே தெரியுது, அங்கே வந்து அவர் அவங்க அவர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நடிகராக வந்து பார்க்க வரல, இப்போ ஒரு அரசியல்வாதியாக தான் பார்க்க வராங்க. அப்போ அதுலேருந்து அவங்களோட எண்ணம் தெரியுது. ஸோ அவர் ஒரு ஒரு சக்தி தான் அது, அதை வந்து மறுக்கவே முடியாது யாரும், அதை மறுக்கவே முடியாது. இப்போ ஒரு அரசியல் சக்தியாக உருவாகிவிட்டார் தமிழ்நாட்டில்.
சார்,
சரியா?
அந்த சக்தியை அந்த சக்தியை நீங்க பயன்படுத்திக்க பாக்குறீங்களா?
நன்றிங்க, நன்றி.
கூடுதல் இடங்கள் கேட்பதற்கு இந்த தடவை மேலிடத்திலிருந்தும் அழுத்தம் எதுவும் இருக்குமா சார் காங்கிரஸ்?
நான் தான் சொன்னேனே, மூணு மூணு கோரிக்கைங்க. அதிக சீட்டுகள், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. இது வந்து காங்கிரஸ் தொண்டனின் கோரிக்கை, காங்கிரஸ் கட்சியின் நலனுக்காக, எதிர்காலத்துக்காக இது கோரிக்கை. இதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
தனித்து போட்டி இல்லாம காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி Seeman சொல்லியிருக்காரு. இவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னா எதுக்கு அவங்க?
பாருங்க, மற்றவங்க யார் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டாங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் அழிச்சிட்டு அழிச்சிட்டு இருக்க முடியாது. Thank you, thank you, thank you.